ஏற்கனவே நம்ம பழைய வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரியும், நம்ம அந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் வச்சுருந்து நம்ம இந்த பக்கம் வந்து நம்ம பைப்பு போடணும், ஒரு அஞ்சு பைப்பு மிச்சம் இருந்துச்சு, இந்த இந்த பக்கம் போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசி வச்சுருந்தோம். ஐயா குழி வெட்டி போட்டாங்க மழை டைம்னால, அதனால் பாப்பா போட்டுட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
இதை போடணும்னா
ஒன்னு, ரெண்டு,
நண்டு கூட நண்டு
மூணு, மூணு.
காட்டுக்கு
விழுந்து தொலைச்சிடாதையா நீ.
அதை தாண்ட மாட்டேங்கிறாங்க.
மெதுவா மெதுவா, ஏன் அப்போ சுற்றிக்கிட்டு போகிறதுக்கு?
அந்த இதில் வந்து வைக்கிறதுக்கு
சும்மா
அதெல்லாம் கொண்டாந்து
ம் கம கமன்னு இருக்கும்.
நீ அதை ஒரு டப்பா உடச்சா மிச்சப்படுப்பா. அதை யாரே நீ அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. உனக்கு வந்து அதை ஊற்றி விட்டு அதை பத்தா அந்த பசை பத்தனால தக்காளி இருக்கு.
இருக்கிறேன்.
அதான் எதுங்களாண்டா அந்த இடத்துல கழியுது
ம் அவ்வளோதான். ஒரு செட்டு
ரெடி வந்து
இந்த மாதிரி பெண்டு சரி உள்ளே வந்து நல்லா பக்கம் நல்லா போட்டு சொல்யூஷன் நல்லா போட்டு இதை அப்படி காலில் அப்படி அடிச்சுக்கிட்டு ம் அவ்வளோதான். மூடியை கழட்டிக்கிட்டு உள்ளே லோஷன் போடுங்க, இல்லைன்னா அந்த மறையில் போய் அந்த கம்மை உட்காந்துக்குச்சுன்னா கழட்ட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ரெண்டு ஓப்பனிங் ரெடி பண்ணிட்டோம். இனி வந்து பைப்பை மாட்டிட்டு அப்படியே போடுறது.
ஆஹா,
இந்த பக்கம் போடு, வாட்டம் இங்கே இருக்கு. இன்னும் தள்ளி இதே வாட்டம்.
வந்து அதனை தூசி வீசி நின்றுக்குவாங்க.
ம் எறும்பு எறும்புன்னு இருந்துச்சுனாங்கண்ணே,
வெளி சைடு அப்படியே மேல ஆப்புல விளாவி விட்டு, சரிங்க.
அதனால லீக் ஆகுது.
உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு, சரிங்க.
கீழே வையே வையே, நான் சொல்கிறேன் வலை கீழே வலை எத்து எத்து ஆ போதும் விடு.
ஒன்னு.
ஓட்டு விட்டு தான் கிடக்கிறா. இந்த ஒரு ரெண்டு கேட்டா சொல்லி அது
பைப் அங்கே தள்ளியா, கையில் அடியா,
உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு.
இல்லையா, தள்ளியா தள்ளியா தள்ளியா, ஆ விடு விடு.
சரிங்க. ரெண்டு.
இந்த மாதிரி டீ ஜாயிண்ட்டு, இந்த சைடு டீ ஜாயிண்ட் இப்படி போட்டு மேலே தண்ணி வர மாதிரி இந்த பக்கம் ஒரு பைப் மாதிரி இந்த மாதிரி டீ ஜாயிண்ட் ஒன்று.
சிங்கம் முடியாது போகணுங்க. ஏன்னா பைப்பு கொண்டாந்து ஒரு பைப்பு ஆமாம்
உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு.
இல்லை வேற நாக்கு
சரிங்க. வெளி சைடு அப்படியே மேல ஆப்புல விளாவி விட்டு. சரிங்க.
அப்படியா? ஆ
வெளி சைடு அப்படியே மேல ஆப்புல விளாவி விட்டு.
கால்லாம் கடிக்குது பாரு.
சரிங்க.
நீ மனுஷனா? மேலே தூக்கியா, தள்ளியா, தள்ளு. ஆ போதும் போதும் போதும்.
மூணு.
அப்புறம் இந்த ஒரு அடி இருக்கு.
இந்த மேடு.
வெளி சைடு அப்படியே மேல ஆப்புல விளாவி விட்டு. சரிங்க.
அப்படியே வெளியே அப்புறமாக்கா
உள் சைடு.
இது அவ்வளோதான். இது எப்போவுமே இந்த மாதிரி யாராச்சும் தோப்பில் வந்து இந்த மாதிரி பைப்பு போடுறீங்கன்னா எப்போவுமே இந்த இடத்த வந்து அந்த பெஃபிகால் போட்டு இதில் ஒட்டி இந்த இடத்த அப்படியே ஃபிக்ஸ்டாக வைக்காதீங்க. இப்படி ஃபிக்ஸ்டாக வச்சுட்டிங்கன்னா இது வந்து இந்த பக்கம் தான் இருக்கும். இப்போ இப்போ இந்த கம்மா போட்டு இதில் ஒட்டி இதில் வச்சிட்டோம்னா வச்சுங்க, இது அப்படியே இந்த பக்கம் தான் இருக்கும். சப்போஸ் இந்த பக்கம் நம்ம தண்ணி பாய்ச்சோம்னா இந்த பக்கம் தண்ணி பாய்ச்சோம்னா இப்படி இருந்துச்சுன்னா பாய்ச்ச முடியாது. அதனால் என்ன ஒன்றுனா இந்த இடத்த இந்த இடத்த இந்த இடத்த வந்து இந்த இடத்த வந்து எப்போவுமே ஒட்டாதீங்க, கம்போட்டு ஒட்டாது. ஏன்னா இப்படி வச்சுட்டோமா இப்போ தண்ணி இந்த பக்கம் இந்த பக்கம் பாய்ஞ்சிட்டு இருக்குன்னா இந்த பக்கம் பாய்ச்சணும்னா இதை அப்படியே நம்ம சுற்றி இந்த மாதிரி பாய்ச்சிக்கலாம். அதனால் எப்போவுமே ஒட்டாதீங்க, மேலே மட்டும். கீழேலாம் இங்கெல்லாம் நல்லா சீல் பண்ணி ஒட்டிருங்க. அந்த பக்கம் கொஞ்சோண்டு பைப் பத்தலை, அந்த பக்கம் கொஞ்சம் பைப் பத்தலை. இது வரைக்கும் நம்ம அப்படியே போட்டுட்டோம். இப்போ போய் போய் பைப்பு வாங்கிட்டு வரணும். ஒரு பைப் மட்டும் போதும். ஒரு பைப்பு வாங்கிட்டு வந்துட்டோம்னா போட்டு விட்டுடலாம். கௌதம் மாப்பிள்ளை வந்துட்டாப்புல பைப்பு தூக்கிட்டு போகிறதுக்கு. ம பைப்பு வாங்க போகணும்டாண்ணா எவ்வளோ டிப்டாவாக கிளம்பி வந்திருக்கேன்னு பாருங்க. இன்றைக்கி அவனை நார் அடிக்கிறதே மேலே.
வரைக்கும் சிலம்பு போட்டியில பயில்வான் பின்னி எடுத்துட்டாரு. அவர் கூட மோதுறதுக்கு யாரும் இல்லையா?
ஏன் இல்லை?
யாருமே இல்லையா?
ஹ, இதோ புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
பாத்த மச்சான், மொல்ல இருக்கு, வேகமா இறக்கி விட்டாங்க. மச்சான், எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுடா. என்னடா சொல்ற மச்சான்? சாவலாம் தாண்டா உன்னை இழுத்துன்னு வந்தேன். அட உன் கவட்டியில கழிய விட என்னடா செய்யற மச்சான்? மச்சான் விளையாட மச்சான், எனக்கு ஒண்ணு விட்டா வேற யாரா மச்சான் இருக்கா? வா மச்சான்.
எட்டு ஏழரைக்கு ஏழு மணிக்கு வந்தான். மணி இப்போவே எட்டே முக்கால் ஆகி போச்சு.
கர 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 கர.
கர கர.
நான் சாப்பிட்டேன். இப்பதான் மாமாவோட சாப்பிட்டாரு.
வெளி சைடு அப்படியே மேல ஆப்புல விளாவி விட்டு சரிங்க. உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு சரிங்க.
லொச்சக்.
இது ரொம்ப அவசரம். ஏறாது.
மொச்சக் பச்சக் குட்.
எங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் கம்மை நல்லா போட்டு விடணும். லீக் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கரண்ட் இல்லை. சரி, அதனால் நம்ம அந்த மாதிரி நீம்பலை மட்டும் விட்டு போட்டு மற்ற இடமெல்லாம் மண்ணை போட்டு விட வேண்டியது இன்னைக்கு. ஐயப்பா, சரியான வெயில் போடுது, ஒன்றும் பண்ண முடியல, செம்ம வெயில். அதனால் கொஞ்சம் நீரா தண்ணி வந்து குடிச்சிருவோம். செம்ம வெயில். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பைப் போட்டு முடிச்சிட்டோம். அப்படியே வரப்போம் பெரிய வரப்பாக போட்டு விட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நம்மளே பார்த்துக்கிறது நல்லது. இதுக்காகலாம் இந்த பைப்பு பதிக்கிறதுக்காகலாம் ஆளை விட்டு அவனுக்கு சம்பளம் கொடுத்து தோப்புக்குள்ளேயே நம்மளும் சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்மளே பார்த்துக்கிறது கொஞ்சம் மிச்சப்படும். Okay, bye.
என்னடா பொழப்பு இது, யாரு கிட்ட புலம்புறது, காலம் செய்யும் ஜாலம் இது.